ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி மார்த்தாண்டத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. Marthandam மீன் மார்க்கெட் முன்னாடி நிறைய பேர் கூடி உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அங்கே நிறைய போலீஸும் இருந்தாங்க. நான் ரெண்டு நாள் அங்கிட்டு போகும்போது காலையிலே அங்கே நிறைய போலீஸ்காரங்க இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது மட்டும் தெரிஞ்சது, என்னன்னு தெரியல. என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ரீசெண்டாக எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். என்னன்னா, Marthandam மார்க்கெட்டுக்குள்ளாடி ஒரு பிரச்சனை இருக்கு, ஸோ அதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதை சர்ச் பண்ணி ஃபுல் டீட்டெயிலை எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த டூ டேஸ் தாண்டி எனக்கு இன்னைக்கு தான் ஒரு கரெக்டான ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கு, எதனால இந்த போராட்டம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் டெய்லி என்னென்ன விஷயங்கள் பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. மார்த்தாண்டத்தில் டெய்லியும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. Marthandam மட்டும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் டெய்லி நடந்துட்டே இருக்கு, நமக்கு தெரியல. ஆனா Marthandam மார்க்கெட்டுக்குள்ளாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Marthandam மீன் மார்க்கெட் தெரியும் எல்லாருக்கும். ஸோ அந்த மீன் மார்க்கெட்டுக்கு மீன்கள் எல்லாமே வந்து இறங்கும் ஒரு இடத்துல. அந்த பெரிய பெரிய வண்டிகள்ல மீன்கள் வந்து இறங்கும். அதாவது மீனை பிடிச்சி கரைக்கு கொண்டு வருவாங்க. அந்த கரையில இருந்து ஹார்பர்ல இருந்து மீனை வண்டியில ஏற்றி கொண்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணுவாங்க ஒரு இடத்துல. ஸோ அந்த வண்டிகள், மீன் வண்டிகள் வரக்கூடிய இடத்த என்ன பண்றாங்கன்னா திடீர்னு வந்து இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அந்த மீன் வண்டிகள் வந்து இறங்கும் போது அந்த மீன் விற்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படி அந்த மீனை அந்த அங்கண்டே எடுத்து வாங்கி கொண்டு மேலே மார்க்கெட் இருக்கு, மீன் மார்க்கெட், அங்கே வச்சு சேல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். திடீர்னு அந்த இடத்த நாங்கள் இடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே, அந்த மீன் விற்கிறவங்களா இருக்கட்டும், அந்த மீன் வண்டியை கொண்டு வாரவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஸோ என்ன இதுல பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த இடிச்சிட்டு அதுல வந்து மா காய்கறி மார்க்கெட் வருது. காய்கறி மார்க்கெட்டுன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், அந்த ஏரியா ஃபுல்லா, ஐ மீன் அந்த மீன் வண்டிகள் வந்து நிற்கக்கூடிய இடம் வந்து முன்னாடி டிப்போவா இருந்திருக்கு, Marthandam டிப்போவா இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து கவர்மெண்டுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்த கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியில வந்து அதை இடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க சொன்னாங்க, ஓகே தான். ஆனா டைமே கொடுக்கல அவங்களுக்கு. இப்போ நீங்க அந்த இடத்துல வண்டிகள் வரக்கூடாது, அந்த வன் அந்த இடத்த இடிச்சிட்டு நாங்க அதுல காய்கறி மார்க்கெட் கட்ட போறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியே ஒரு தகவல் கொடுத்துருக்கணும். தகவல் கொடுத்தாதான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதுல இருந்து திடீர்னு வந்து மாறி போவாங்க. திடீர்னு வந்து நீங்க மாறி போங்க அப்படின்னு சொன்னா அவங்களால போக முடியாது.
அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும், அல்லது அவங்களுக்கு வண்டி நிறுத்துறதுக்கு இன்னொரு இடத்த வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. திடீர்னு அவங்கள மாற சொன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த வண்டிகள் வருது, காலையில வரும்போது வண்டிகளை உள்ள விடாம கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணி போட்டிருக்காங்க. கேட்டதுக்கு இந்த இடம் வந்து இந்த இடத்துல இனி வண்டிகள் விடக்கூடாது, இந்த இடத்துல வந்து மீன் வந்து இறங்கக்கூடாது, இந்த இடத்துல இனி காய்கறி மார்க்கெட் வரப்போகுது அப்படின்னு சொன்னா திடீர்னு சொன்னா அவங்க எங்க போவாங்க? அதனால அதுதான் பிரச்சனை. ஸோ இதனால தான் அந்த போராட்டம் நடந்தது. இந்த போராட்டம் நடந்து ஒரு நாள் நடக்கல, ரெண்டு மூணு நாள் நடந்தது. ரெண்டு மூணு நாள் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ என்ன முடிவு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பாத்துக்கோங்க, அதாவது வண்டி நிறுத்துறதுக்கு ஒரு மாசம் டைம் தரோம், அந்த ஒரு மாசத்துக்குள்ளாடி வண்டி நிறுத்துறதுக்கு நீங்க ஒரு இடத்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் நடக்கும்போது அந்த இடத்துல மீன் விற்கக்கூடிய மக்களுடைய கண்ணீரை பார்க்கும்போது நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருந்தேன். அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து கஷ்டத்துக்காக தான் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. திடீர்னு வண்டிகளை விடாம கேட்டையும் க்ளோஸ் பண்ணி போட்டுட்டு டைமும் கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசின கிளிப்ஸ் எல்லாம் இருக்கு, அதை நீங்க பாருங்க.
வரணும். இங்க வந்து அஞ்சு மக்களையும் வேலையேறியா வளர்த்துன இந்த மார்க்கெட் வேணும்.
இடத்துல தான் வந்து நிறைய வருஷமாவே பிழைக்குதோம். எங்களுக்கு வேற வழியே இல்லை. வேற எங்களுக்கு நாங்க இங்கதான் வயிற்று பொழப்புக்கு நாங்க வந்தது. இங்கதான்
இங்க வந்துதான் நாங்க வியாபாரம் எடுத்து வயிறு பொழைக்கிறது.
இது கொண்டுதான் எங்க மக்கள் படிப்பு எல்லாம் நாங்க எல்லாம் நிறைய விதவைகள் தான் இங்க வரோம்.
ரெண்டாயிரம் குடும்பம் பிச்சை எடுக்க போகுது.
ஸோ இந்த மாதிரி Marthandam மார்க்கெட்டுக்குள்ளாடி ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு. இப்போ இந்த பிரச்சனை நடக்கும்போது இனி என்ன ஆகும்னா, இந்த மீன் வண்டிகள் டைரக்டா அங்க வராது, மீன் சந்தை பக்கத்துல வராது. வண்டிகள் இனி ஏதாவது ஒரு இடத்துல அவங்களா ஒரு இடத்த பார்ப்பாங்க. அவங்களா ஒரு இடத்த பா பார்க்கும்போது வண்டிகள் எல்லாம் அங்க போகும். அவங்க அங்கண்டு மீனை வாங்கிட்டு திரும்ப மார்க்கெட்டுக்கு வரணும். மீன் விற்கக்கூடிய இடத்துல பிரச்சனை இல்லை, இந்த வண்டிகள் வந்து நிற்கக்கூடிய இடத்துல தான் பிரச்சனை. ஆனா அது வந்து கவர்மெண்டுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி தான், இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை. இருந்தாலும் இனி அங்க போய் மீனை எடுத்து இங்க கொண்டு வந்து சேல்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுன்னு சொல்லும்போது மீ மீன் வந்து இறங்கும், கரெக்டாக அந்த மார்க்கெட்டுக்குள்ள இறங்கும், அவங்களுக்கு எடுத்து வச்சு சேல்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இனி எங்க வருதுன்னே தெரியல. ஒருத்தங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா வெட்டுமணியில வரும். ஒருத்தங்க சொல்றாங்க குளுத்துறையில கொஞ்சம் இடம் பார்த்துருக்காங்க, அங்க வந்து இனி இந்த மீன் வண்டிகள் எல்லாம் அங்கதான் போகும், அங்கிருந்து தான் மீனை வந்து டைரக்டா மீன் மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ இப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. இன்னும் ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு மாசத்துக்குள்ளாடி இவங்க வந்து அந்த வண்டிகளெல்லாம் அதுல இருந்து மாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நமக்கு தெரியும் எந்த வாய்ப்புமே கிடையாது. Marthandam த்துல வந்து இடமே இல்லை. எல்லா இடமே வந்து ரொம்ப பெரிய பெரிய கடைகள், பெரிய பெரிய சிட்டி Marthandam. ஸோ அங்க இனி இந்த மீன் வண்டி விட்டுறதுக்கு இடமே கிடையாது. அதுல மார்க்கெட் வரும்போது இவங்க வேற ஒரு இடம் பார்த்து போக வேண்டியதுதான். அதுதான் வந்து அவங்க சொல்றாங்க, கூடிய சீக்கிரத்துல இது ரெண்டும் மாறி கொடுக்கணும், ஒன் மந்த்ல இந்த இடத்த வந்து நீங்க மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு மக்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து இடம் பார்த்து கொடுக்குமா, இல்ல வந்து மக்கள் தான் அவங்க அந்த மீன் விற்கிறவங்க தான் இடம் பார்த்து தனியா கொடுக்கணுமா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இதுக்கு என்ன முடிவு வரும்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த ப்ராப்ளம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.